ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம அவரி செடி தான் வந்து வெட்ட வந்திருக்கோம். எங்கள் அக்கா வீட்டு வயல் வந்துட்டு அங்கே களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட் வயலில் தான் நம்ம நிற்கிறோம். இதில் வந்து எள்ளு தெளிச்சிருந்தாங்களாமா. அந்த எள்ளு விதையோட அவரி விதையும் கலந்து வந்திருக்கும் போல. நாங்கள் நேற்று வர்றோம், இவ்வளோ நாளாக அந்த வழியில தான் போகிறோம், நாங்கள் பார்க்கவே இல்லை. நேற்று சா சாப்பாடு கொடுக்கறதுக்காக இறங்கி நின்று பார்க்குறோம். அந்த வயல் ஃபுல்லாக ஒரு ஒரு இருபது முப்பது அவரி செடி இருக்குது. பார்த்தோன்னா ஒரே ஆனந்தமாயிடுச்சு. இன்னைக்கு அந்த அவரி செடியெல்லாம் நம்ம வந்து வெட்டுறதுக்காக தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்க, இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, அப்படியே நடந்து போனீங்கன்னா சுற்றிலும் வய ஃபுல்லாக இருக்கு. விட்டு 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 இருக்கு.
சரிங்க,
அங்கனைக்கு அங்கன ஒவ்வொரு செடி இருக்கு. அப்படியே நடந்து போங்க,
சரி சரி. இது ஃபுல்லாக அவரி செடி தான்.
அந்த கடைசி வரைக்கும் இருக்குமாமா.
இதில் இருந்து ஆரம்பிச்சிங்கன்னா அந்த தெரியுது பாருங்க, குத்து குத்து குத்தா இருக்கு பாருங்க, சின்ன சின்ன குத்தா ஒரு ஒரு செடி இருக்குது அப்படியே. அந்த இருக்கு பாருங்க, அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கு பாருங்க, அந்த ஆடு மேயிற வரைக்கும்.
அந்த எள்ளுல கலந்துருந்துருக்கு.
ம்,
வந்து நம்ம உருகலை நிறைய இருக்கிறதுனால வெட்டி கட்டிட்டு போயிடுவோம். வீட்டில் போயிட்டு உருவிக்கலான்ட்டு நான் அடியோட எல்லாத்தையும் வெட்ட போறேன். ஏன்னா இப்போ இது வந்து நடவு நடுறதுக்கு வந்து இது வந்து இதுவே ரோட்டு ஓரத்துலனா நம்ம செடியை விட்டுட்டு அப்படியே உருவிக்கலாம், நம்ம வந்து அடுத்தடுத்து உருவலான்ட்டு விட்டுட்டு போகலாம். இது வந்து வயல்ல இருக்கிறதுனால அவங்க உழுதுருவாங்க, அதனால நம்ம அடியோடய வெட்டிடுவோம். இந்த மாதிரி செடியை அறுத்துட்டு போயிட்டோம்னா வீட்டில் போயிட்டு நான் உருவிக்குவேன்.
இந்த இருக்குது, இங்கே இருக்குது.
அறுப்பு இருக்கிற மாதிரி அப்படியே அறுத்து கட்டிட்டு போக வேண்டியதுதான். பாருங்க, ஃபுல்லாக அவரி இருக்கு. எங்கள் வீட்டுக்காரங்க வந்து இப்போ அறுப்பு இருக்கிற மாதிரி அறுத்து அறுத்து வச்சுட்டு வர்றாங்க. ஃபுல்லாக அவரி இங்கே முளைச்சிருக்கு பாருங்க, நேராக இருக்கு. புல்லு வேற ஆனந்து கொஞ்சம் அறுப்பதாம்மா. யார் அறுத்துட்டு போனது? அவன் தானே. அது கொஞ்சம் உண்டு
ஓ அடுக்கிறான் பாரு.
ஆட்டுக்கு காலையிலேருந்து ஆடா கட்டியே கிடந்ததுப்பா, அவுத்தே விடலை.
இன்னும் ஒரு வாரம் உழுவாம இருந்தாங்களா, இன்னும் கொஞ்சம் ஒரு வாரம் கழிச்சு வரலாம்.
இது இப்போ உழுவ மாட்டாங்களாம், இப்போதான் தெரியுது. இந்த பாட்டி சொல்கிறாங்க இது வந்து ஒரு போகம் தான் இது நடுவாங்களாம், என்னமோ ஒரு நெல்லுன்னு சொல்கிறாங்க.
ஆ, இதான் நிறைய முளைச்சிருக்காம்ல இப்போ.
ஆ அப்போ.